நான் அமைதியா இருக்கிறனால எல்லா தப்பும் என் பேர்ல தான் அப்படின்னு சொல்லிட முடியாது. என்னோட அமைதி பலவீனம் கிடையாது அப்படின்னு ஜெயம் ரவியுடைய மனைவியான Aarti இப்ப அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. தன்னுடைய மனைவிய விவாகரத்து செய்ய போறதா ஜெயம் ரவி அறிவிச்சிருந்த 2 நாட்கள்ல Aarti தன்னுடைய அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அதுல ரவியை பிரியறதுல எனக்கு சுத்தமா விருப்பம் கிடையாது, இத பத்தி ரவியும் என்கிட்ட பேசல, அவர்கிட்டயும் என்னைய யாருமே பேச விடல, நானும் என்னுடைய குழந்தைங்களும் என்ன நடக்குதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி Aarti அவங்க தரப்புல அந்த அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து ஜெயம் ரவி பத்தின விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி வெளியே வந்துட்டு இருந்த சூழல்ல மௌனம் காத்துட்டு வந்த Aarti இப்போ தன்னுடைய மௌனத்தை கலைச்சு திரும்பவும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, உண்மைக்கு மாறா என்னை தவறா சித்தரிக்கிறவங்களுக்கு நான் பதில் சொல்ல விரும்பல. பரஸ்பர விவாகரத்துக்கு நான் சம்மதிக்காத சூழ்நிலையில நான் விவாகரத்துக்கு சம்மதிச்சதா வெளியாயிருக்கக்கூடிய செய்திகள் எனக்கு அதிர்ச்சியை கொடுக்குது. எந்த சூழ்நிலையிலையும் நான் மாற மாட்டேன். என்னுடைய நிலைப்பாட்டுல நான் உறுதியா இருக்கேன். ரவியை பிரியறதுல எனக்கு விருப்பம் கிடையாது. கடவுள் மேலேயும் எனக்கு நம்பிக்கை இருக்கு. சட்டத்தையும் நான் மனப்பூர்வமா நம்புறேன். கண்டிப்பா எனக்கு நியாயம் கிடைக்கும். என்னுடைய முந்தைய அறிவிப்பு தவறா புரிஞ்சு கொள்ளப்பட்டிருக்கு. அந்த விவாகரத்து அறிவிப்பானது என்னுடைய ஒப்புதல் இல்லாம வெளியிடப்பட்டது அப்படின்னு தான் நான் சொன்னேன். அந்த விவாகரத்தை பத்தி தெரியாது அப்படின்னு நான் சொன்னதா என்னுடைய வார்த்தைகள் தவறா புரிஞ்சு கொள்ளப்பட்டிருக்கு. நான் இன்னும் இந்த விஷயத்துல தனிப்பட்ட உரையாடல் அவர் கூட நிகழும் அப்படின்னு நான் நம்புறேன். திருமணத்தினுடைய புனிதத்தை நான் ஆழமா மதிக்கிறேன். மத்தவங்களுடைய பேருக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய உரையாடல்கள்ல நான் ஈடுபடவே மாட்டேன். என்னுடைய கவனம் எல்லாமே என்னோட குடும்பத்தினுடைய நல்வாழ்வுல தான் இருக்கு அப்படின்னு Aarti இப்ப வெளியிட்டிருக்கக்கூடிய தன்னுடைய அறிக்கையில சொல்லிருக்காங்க. இந்த அளவுக்கு Aarti திருமண பந்தத்தை மதிச்சும் இன்னமும் Aarti Ravi அப்படின்னு தன்னுடைய கணவர் பேரை சேர்த்தும் தான் ஒவ்வொரு அறிக்கையும் வெளியிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஜெயம் ரவியோட மனசை மாத்துமா? இவங்களோட பிரிவுக்கு முக்கியமான காரணமா இருக்கக்கூடிய விஷயம் எது? Aarti யோட இந்த அறிக்கைக்கு பதில் அறிக்கைய ஜெயம் ரவி விடுவாரா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.